இறை நினைவுகளை, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய வார்த்தைகளை உள்ளத்தில் சொல்ல வேண்டும். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? நம்முடைய உள்ளத்தில் நாம் நினைப்பதையும் நாம் நினைவு கூறுவதையும் அறியக்கூடியவன். அல்லாஹ்வுடைய ஆற்றல் அப்பேற்பட்டது, மிக உயர்ந்தது. அந்த ஆற்றலை கொச்சைப்படுத்தும் விதமாக அல்லாஹுக்கு மிகவும் நேசமான இறை இல்லங்களில் இருந்து அல்லாஹுவை அழைக்கின்றோம் என்ற பெயரில் கத்தி கூச்சலிட்டு ஒப்பாரி வைத்து அழைக்கக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட தினத்தை, ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை முன்னோட்டமாக வைத்து அதன் மூலமாக பல காரியங்களை செய்யக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு வசனத்துல சொல்லி காட்டுகின்றான். ஏழாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்துல சொல்லி காட்டுகின்றான். என்ன சொல்றான்? நீங்கள் உங்களுடைய இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வதாக இருந்தால், உங்களுடைய தேவைகளை இறைவனிடத்தில் கேட்பதாக இருந்தால் எப்படி கேட்கணும், அதுக்கும் வழிமுறையை காட்டுகின்றான். உதுஉ ரப்பக்கும் தலர்ரஉ வஹீஃபத்தன் உதுஉ ரப்பக்கும் தலர்ரஉ வஹுஃபியா. அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், உங்களுடைய இறைவனை பணிவோடும் ரகசியமாகவும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நமக்கு என்ன தேவையோ அதை இறைவனிடத்துல நாம ரகசியமா கேட்கணும். பரகசியமா கேட்க வேண்டிய ஒரு அவசியமும் இல்லை. நாம் கேட்பது இறைவனுக்கு கேட்கும், இறைவன் அதை அறிந்து கொள்வான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட ஆற்றலுக்கு சொந்தக்காரனான அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை உணர்ந்து என்ன பண்ணுவான், நாம கேட்கக்கூடிய பிரார்த்தனையை அங்கீகரிப்பான். ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? மக்களில் அதிகமானவர்கள் அல்லாஹுடைய ஆற்றலை கொச்சைப்படுத்தி அவனுடைய ஆற்றலை மேன்மைப்படுத்தாமல் மார்க்கம் என்ற பெயரில், இறை நினைவு என்ற பெயரில், திக்ர் என்ற பெயரில், பிரார்த்தனை என்ற பெயரில் பல அனாச்சாரங்களை இது போன்ற நிகழ்வுகளின் மூலமாக, இது போன்ற மிகப்பெரிய சம்பவங்களின் மூலமாக மார்க்கத்தை அலங்கோலப்படுத்தக்கூடிய நிலைகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.